காலை வணக்கம், புத்தாண்டு வாழ்த்துக்கள். மிக அருமையான சப்ஜெக்ட் இப்போ நம்ம பேச போகிறோம். ஹைபர்னேஷன்னு, அதாவது நீண்ட உறக்கத்தின் மூலமாக கால சூழ்நிலையை வெல்லுதல். ஹைபர்னேஷன்றது அப்படியே தூங்குற மாதிரி இருந்து குளிர்காலம் முடிஞ்ச உடனே வெளியே வர்றது, அது மறுபடியும் வந்து அது வந்து உயிரோடு வர்றது. இதுக்கு பேர் ஹைபர்னேஷன். இது இன்றைக்கு நமக்கு மனிதர்களுக்கு அதிகமாக தேவைப்படுகிற ஒரு சக்தி. அது வந்து யோகா நிலையில் தான் அது கிடைக்கும். ஏன்னா இந்த உலகம் வந்து மிக கடுமையான அழிவுகளை சந்திக்க போகுது. இப்போ சந்திச்சுக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நிலச்சரிவு, பூகம்பங்கள் இடையில் கட்டடங்கள் இடிஞ்சு விழுற சூழ்நிலையில் பல மனிதர்கள் பூமிக்கு அடியில் பல நாட்களாக இருந்து உணவு தண்ணீர் இல்லாமல் உயிருடன் மீட்கப்பட்டு வந்துட்டாங்க. அது வந்து அது ஹைபர்னேஷன் தான். அந்த ஏரியாவில் இன்னும் வந்து விஞ்ஞானிகள் வந்து இது எப்படி சாத்தியம் என்பதை கண்டுபிடிக்கிற நிலையில் இல்லை. அது பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் சில மிருகங்கள் குளிர்காலத்தில் ஏற்படுகிற உணவு பற்றாக்குறையின் காரணமாக அவங்க இந்த ஹைபர்னேஷன் கடுமையான தூக்கத்துக்கு போயிட்டு பிறகு வந்து முழிச்சு கொண்டு உணவு அதிகமாக கிடைக்கிற காலத்தில் வாழ கற்றுக்குதுங்க. அது வந்து அதனுடைய உடல்நிலையை வந்து உடலில் இருக்க கொழுப்பை வச்சு அது உடம்பை சூடு பண்ணிக்கிட்டு அதுலேயே வாழ்ந்துக்கிட்டு அதை வந்து அவங்க வந்து டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணி, ஹார்ட் ரேட்டை மெயின்டைன் பண்ணி, ரெஸ்பிரேஷன் ரேட்டை மெயின்டைன் பண்ணி வாழுதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா கரடிகள், அப்புறம் வந்து அணில்கள், நில அணில்கள், கிழக்கு சிப்மங்க் என்ற மிருகம், உட்சக்ஸ் என்ற மிருகங்கள்லாம் நியூசிலாந்தில் இருக்கிற மிருகங்கள்லாம் இந்த மாதிரி ஹைபர்னேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம இந்தியாவில் ஹைபர்னேட் எது பண்ணுன்னா பல்லி சாரி தவளையும் தேரையும் ஹைபர்னேட் பண்ணி தான் வாழுது. மனிதர்களால் ஏன் ஹைபர்னேட்டன் பண்ணலன்னா அவங்களுக்கு அந்த வாய்ப்புக்கு ஹைபர்னேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இயற்கை அழிவின் போது தான் கிடைக்குதே தவிர மற்ற நேரங்களில் வந்து அந்த அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா உணவுகளுக்கு வந்து தயார் பண்ணி வச்சுக்கிறது, சேர்த்து வச்சுக்கிறது, குளிரில் இருந்து காப்பாற்றிக்கிறது, நெருப்பு, சூடான ஆடைகள் வந்து இதிலெல்லாம் தவிர்க்கிறதுனால ஹைபர்னேஷனுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. ஆனால் விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்க, எப்படி இந்த மிருகங்கள் மாத்திரம் உறங்கிட்டு மீண்டும் உயிரோடு வருது, அதுக்கு மெட்டாபாலிசம் சிஸ்டம் என்னன்றது அவங்களுக்கு தெரியல. அப்படின்றதுனால தான் இந்த ஹார்மோனல் சேஞ்ச் அந்த மொலோகுலர் லெவலை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கன்றது இன்னும் மர்மமாக இருக்கிறதுன்ற அதெல்லாம் இயற்கையின் அருள் தான், இறைவனுடைய அருள் தான், வேறு ஒன்றும் இல்லை என்பது என்னுடைய கருத்து. காலை வணக்கம், நன்றி.